இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் மேம், டிசம்பர் 12ஆம் தேதி கார்த்திகை கடைசி வெள்ளிக்கிழமை. அது இந்த வருஷத்தோட கடைசி வெள்ளி. ஸோ அன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியா இருக்கு. அன்றைய தினம் மக்கள் வந்து என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கறத சொல்லுங்க.
இந்த டிசம்பர் 12ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமியில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வெள்ளிக்கிழமையில் வருது. அந்த வெள்ளிக்கிழமையில் சந்திரன் எதில் இருக்காருன்னா சிம்ம ராசியில் இருக்கார். ஸோ பூரம் உத்திரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ சுக்கிரவாரத்தில் ஒரு பூர நட்சத்திரம் வர்றது ரொம்ப நம்ம கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கணும் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரஹோரையில் பூஜை பண்ணலாம். ஏன்னா 10 மணிக்கு மேலே உத்திரம் வந்துடுறது. ஸோ பூரத்தில் பண்ணாதான் அதற்கு முழுமையான எஃபெக்ட், அதுவும் வெள்ளிக்கிழமையில். இந்த நாள் நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு அஷ்டமி திதியில் இன்றைக்கி வந்து நம்ம யாரை வணங்கினால் நம்ம கஷ்டங்கள்
சூப்பரான பூஜையா சொன்னீங்க மேம். இது வரைக்கும் நம்மளோட ஆன்மீக பரிகாரத்துல இந்த ஒரு பூஜை வந்து சொன்னதில்லை மேம், போட்டதில்லை.
சொன்னதில்லை. ஏன்னா நம்ம அது அந்த டேட்டு நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஒரு பூர நட்சத்திரம் ஒரு சுக்கிரவாரத்தில் ஒரு அஷ்டமி திதி சேர்ந்து வரும்பொழுது அது இது பண்ணுறது நல்லது. அதனால தான் இன்றைக்கி இதை சொன்னேன்.
ரொம்ப சொல்லியிருக்கீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், மக்களுக்காக தினம் தினம் நிறைய அற்புதமான தகவல்கள், பூஜை முறைகளை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய நீங்க பண்ண பூஜை முறைகளையும் மக்களுக்கு நிறைய சொல்லியிருக்கீங்க. அதற்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் மேம், டிசம்பர் 12ஆம் தேதி கார்த்திகை கடைசி வெள்ளிக்கிழமை. அது இந்த வருஷத்தோட கடைசி வெள்ளி. ஸோ அன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியா இருக்கு. அன்றைய தினம் மக்கள் வந்து என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கறத சொல்லுங்க மேம்.
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். ஆஸ் யூஷுவல், ஏன்னா ஒவ்வொரு பதிவுலேயும் அதே நான் சொன்னால் போர் அடிக்கும். உங்களுடைய சப்போர்ட், நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற கமெண்ட்ஸ்க்கு நன்றிகள். இந்த பதிவு இந்த டிசம்பர் 12ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமியில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வெள்ளிக்கிழமையில் வருது. அந்த வெள்ளிக்கிழமையில் சந்திரன் எதில் இருக்காருன்னா சிம்ம ராசியில் இருக்கார். ஸோ பூரம் உத்திரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ சுக்கிரவாரத்தில் ஒரு பூர நட்சத்திரம் வர்றது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி காத்தால எல்லாம் பூர நட்சத்திரம் தான் இருக்குது. ஒரு 10 மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. ஸோ வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரஹோரை ரொம்ப விசேஷம். நீங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கணும் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரஹோரையில் பூஜை பண்ணலாம். ஏன்னா 10 மணிக்கு மேலே உத்திரம் வந்துடுறது. ஸோ பூரத்தில் பண்ணாதான் அதற்கு முழுமையான எஃபெக்ட், அதுவும் வெள்ளிக்கிழமையில்.
இந்த நாள் நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு அஷ்டமி திதியில் இன்றைக்கி வந்து நம்ம யாரை வணங்கினால் நம்ம கஷ்டங்கள் தீரும். இப்போ இந்த பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுக்கு அதிபதின்னு சொன்னேன். ஸோ ஐஸ்வர்யங்களை தரக்கூடியது இந்த பூர நட்சத்திரம். வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமி தான். அதனால் வெள்ளிக்கிழமை இன்றைய நாள் காலையில் இந்த அஷ்டமி திதியில் மகாலட்சுமிக்கு நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மகாலட்சுமி பூஜையில் இந்த சுக்கிரஹோரையில் இந்த குட்டி குட்டியாக ஒயிட்டில் வந்து சோழி விற்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்மெல்லாம் வந்து பல்லாங்குழி விளையாடுறதுக்கு அதற்கெல்லாம் அந்த குட்டி ஒயிட் கலர் சோழி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த சோழி ஒரு 8 சோழி எடுத்துக்கோங்க. இந்த 8 சோழியுமே அதனுடைய இப்போ நம்ம இந்த பக்கம் அகலமாக இருக்கும், அது கூம்பையாக சின்னதாக வரும் இல்லையா? ஸோ அந்த சோழி கிழக்கு மேற்கு திசையில் அதை 8ஐயும் அப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து காலையில் 6 to 7 சுக்கிரஹோரையில் ஒரு அஷ்டமி திதியில் அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பூஜை முறை. இந்த 8 சோழி வைக்கிறீங்க இல்லையா, அந்த 8 சோழி அது கோலம் போட்டுக்கோங்க. அந்த 8 சோழிக்குமே ஒரு குட்டி குட்டியாக வந்து ஒரு 8 இது அரிசி மாவில் கோலம் போட்டுண்டு வெறும் தரையில் பண்ணக்கூடாது. மணப்பலகை போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு சின்ன காப்பர் தட்டு, எவர் சில்வர் தட்டு இல்லாமல் மரத்தட்டு, காப்பர் தட்டு, இந்த மாதிரி பித்தளை தட்டு, இந்த மாதிரி தட்டில் ஒரு 8 இது வந்து கோலம் போடுங்க. ஸோ அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு அந்த அரிசி மாவு மேலே மஞ்சள் குங்குமம் வைங்க. 8 சோழியும் அதை வச்சுருங்க. 8 சோழிகளுக்கு முன்னாடியோ இல்லை அந்த பக்கமோ நந்தியாவட்ட பூ கிடச்சதுன்னா நந்தியாவட்ட பூ வைங்க. பாரிஜாத்த பூ கிடச்சதுன்னா பாரிஜாத்த பூ வைங்க. அதே மாதிரி இந்த நந்தியாவட்ட பாரிஜாத்தம் இல்லாமல் இருந்ததுன்னா பவழமல்லி கிடச்சதுன்னா பவழமல்லி வைங்க. இது மூணுமே எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க மல்லிப்பூவோடைய மொட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மல்லிப்பூ மொட்டில் 8 மொட்டு எடுத்துக்கோங்க. 8 அந்த சோழிங்களுக்கு முன்னையோ பின்னையோ வைங்க. 8 பூ வைக்கணும். இது ஒரு தட்டில் நீங்கள் வச்சிடலாம். ஒரே ஒரு அகல் தீபம் இதில் ஏற்றினா போதும். ஸோ அந்த மணப்பலகையில் எப்படியும் இடம் இருக்கும். ஒரு சின்ன அகல் தீபம் அதில் ஏற்றுங்க. ஒரு தட்டு வச்சிங்கனாலும் அதில் ஏற்றலாம். இது நெய் தீபமாக இருக்கணும். நல்லா அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் தீபம் வைங்க. அஷ்டலக்ஷ்மிக்கான மந்திரங்கள் இருக்குது. அஷ்டலக்ஷ்மியினுடைய அஷ்டோத்திரமும் இருக்குது, அஷ்டலக்ஷ்மிக்கான பூஜைகளும் இருக்குது, அந்த மந்திரங்களும் இருக்குது. யாதேவி சர்வபூதேஷுன்னு 8 லக்ஷ்மிக்கான இதுவும் இருக்குது. ஸோ அந்த 8 ஒரு ஒரு லக்ஷ்மி முதல்ல வந்து நம்ம இந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய பெயர்களையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல்ல எந்த லக்ஷ்மி கொடுத்துருக்கோம், ஸோ ஆதி லக்ஷ்மியிலேருந்து ஆரம்பிக்கும்.
அப்புறம் அந்த ஆதிலக்ஷ்மிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு சோழிக்கும் நீங்கள் அந்த லக்ஷ்மியினுடைய ஸ்லோகத்திற்கு அர்ச்சனை பண்ணுங்கள். பூவை வைக்கிறது வேறு, நம்ம அர்ச்சனை பண்ணுறது வேறு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு வெத்தலை வச்சு அந்த வெத்தலையில் நம்ம இந்த விரல், அதாவது மோதிரம் போடுறோம் இல்லையா, அந்த மோதிர விரலும் இந்த தம் இதில் தான் குங்குமம் எடுக்கணும். இதில் குங்குமம் எடுத்து அந்த வெத்தலையில் போட்டு போட்டு அந்த மந்திரத்தை ஸ்லோகம் படித்து அந்த வெத்தலையில் இருக்கிற குங்குமத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் அர்ச்சனை பண்ண அந்த குங்குமத்தை நீங்கள் எடுத்து வச்சுட்டு டெய்லி இட்டுண்டே வாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பூஜை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால சுக்கிரஹோரையில் பூர நட்சத்திரம் இருக்கும் பொழுது மகாலட்சுமிக்கு பண்ண வேண்டியது. இது நீங்கள் பண்ணேன்னா ஒரு அஷ்டமியில் உங்களுடைய வீடுகளில் நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் பண்ணுவாள். இதற்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வெறும் ஒரு நல்ல பசும்பால் காய்ச்சி வச்சுட்டு அதில் அந்த கல்கண்டு இருக்கு இல்லையா, கல்கண்டு போட்டு தேன் விட்டுட்டு 2 ஏலக்காய் போட்டு இத்தினூண்டு பச்சை கற்பூரம் போட்டு தாயாருக்கு அதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணாலே போதும்.
ரொம்ப சிறப்பான சூப்பரான பூஜையா சொன்னீங்க மேம். இது வரைக்கும் நம்மளோட ஆன்மீக பரிகாரத்துல இந்த ஒரு பூஜை வந்து சொன்னதில்லை மேம், போட்டதில்லை.
சொன்னதில்லை. ஏன்னா நம்ம அது அந்த டேட்டு நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு பூர நட்சத்திரம் ஒரு சுக்கிரவாரத்தில் ஒரு அஷ்டமி திதி சேர்ந்து வரும்பொழுது அது இது பண்ணுறது நல்லது.
ரொம்ப சொல்லியிருக்கீங்க.
அதனால தான் இன்றைக்கி இதை சொன்னேன்,
ஏன்னா நிறைய நம்ம மகாலட்சுமி பூஜைகள் வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம்.
நிறைய நட்சத்திரங்களை ஃபாலோ பண்ணி பண்ண சொல்லியும் திதிகளுக்கும் நிறைய பூஜைகள் சொல்லியிருக்கோம்.
ஆமாம்
ஆனா ரொம்ப அழகா அஷ்டலட்சுமிக்கும் சேர்த்து பண்ற மாதிரி இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதனால
என்னன்னா இப்போ நீங்கள் மற்ற யூடியூப்ல எல்லாம் பார்க்கலாம், இந்த பூஜை பண்ணுங்க அந்த பூஜை பண்ணுங்க, எந்த நாளில் எந்த நட்சத்திரத்தில் எந்த திதியில் எதை செய்யணுங்கிறது பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இந்த நாளில் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சிலதுக்கு பலனே இருக்காது. பட் நான் ஏன் இவ்வளோ அடித்து சொன்னேன், நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைக்கு பேசினோம். கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணுறவங்களுக்கு 3 மாதத்துலேயோ 5 மாதத்துலேயோ குழந்தை பாக்கியம் வரும், முருகன் அருள் கிடைக்கும் அப்படின்னு ஏன் நம்ம அடித்து சொல்கிறோன்னா, அந்த நாளில் அது பண்ணால் அது கிடைக்கும். அப்போது அது கிடைக்கும்னு தலையெழுத்து இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே அன்றைக்கி காலைல 6 மணிக்கு பூஜை பண்ண முடியாது. இதை கேட்டுக்கலாமே தவிர ஐயோ என்னால் பண்ண முடியலையேன்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். இந்த பூஜையை பண்ண முடிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கான ஒரு நல்ல நேரம். அதனால் பண்ண முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. உங்களுக்கும் இது போல் இன்னொரு ஒரு நாள் யாராவது ஏதாவது ஒன்று கிழமை மாட்டும், அதில் ஒரு பூஜையை நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
கண்டிப்பா மேம். நிறைய அற்புதமான தகவல் மக்களுக்காக கொடுப்பதற்கும் இந்த பதிவு கொடுத்ததற்கும் நன்றி மேம்.